ஹாய், நான் உங்க பிரபா. நாங்கள் எல்லாரும் சிவராத்திரிக்கு வந்து கோவிலுக்கு போகிறோம். ஹாய். ஹாய். ம் நீங்கள் எந்த கோவிலுக்கு போனீங்க? உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்களா, இல்லை பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போனீங்களான்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கோவில்கிட்ட வந்துட்டோங்க. பாருங்க எவ்வளோ கூட்டம்னு. இவ்வளோ கூட்டம், நிறைய டிராஃபிக். ஆனா செம கூட்டங்க கோயில்ல. சிவராத்திரி அன்னைக்கு நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு கோவில்களுக்கு போயிட்டு வந்தா நம்மளோட பாவம் போகும்னு சொல்லுவாங்க. அதனால உங்களால எங்க இருக்கீங்களோ மனசால போக முடியலைனாலும் சரி, பொண்ணுங்களால எல்லாராலையும் போக முடியும்னு நான் சொல்லலை. அந்த மாதிரி டைம்ல மனசால வேண்டிக்கிட்டாலே போதும், எல்லாமே நல்லபடியா நடக்கும். அந்த அங்கிள் என்னைய முறைச்சே பாக்குறாரு, என்னடா போனும் கையுமா இருக்குன்னு. பாருங்க.
சம்போ ஸ்வயம்போ போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ போ ஸ்வயம்போ போ சம்போ சிவ கருணாகர மம பவசாகர தாரக கங்காதர கர கருணாகர மம பவசாகர தாரக போ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ போ நித்ய நித்ய சர்வே புகழ்ந்து பணியும் என்னையும்.